ஒரு நாள் நான் மகாராணி ஆக போறேன்டா. எனக்கு ரொம்ப சந்தோஷம் தெரியுமா?
ஏன்னா ஏன்னா அந்த அரண்மனையிலே வேலை செஞ்சேன்.
ஆமா ஆமா,
ஆனா எஜமானுக்கு தெரியாது. ஆனா நிறைய பேர் வேலை செய்யறாங்கம்மா, கோடான கோடி மக்கள் வேலை செய்யறாங்க.
வேலை செய்யறாங்க.
அது நீ ஏன் தெரியாது?
நான் யாருன்னு தெரியாது.
உன்னை இப்பதான் பார்க்க போறாரு.
இதான் முதல் முதல்ல பார்க்க போறாரு.
ஆஹ் வரீங்களா
ஆகட்டா ஆகட்டும், ஓடி ஓடி ஓடி.
ஏய், என்னடா இன்னும் அமைச்சரை இன்னும் காணவில்லை?
ஐயா? அவர் தான் எதிர்பார்த்தீங்க சொன்னாரு, பொண்ணு அந்த பொண்ணு இந்த பொண்ணுன்னு.
நான் வேண்டாம் என்று நான் சொன்னேன், அவர் வேண்டும் வேண்டும் என்கின்றார்.
எந்த ஐயா நீங்க
சரி, குழந்தை நன்றாக இருக்கின்றதா? டே, குழந்தையை சாதி பெண்களோட பத்து ரூபா பார்த்துக் கொள்ளடா.
சரி ஐயா, நீங்க சொல்லுபடி நான் கேட்போங்க ஐயா.
ஆ சரி சரி சரி.
பட்டவா வாழ்க வந்து விட்டேன். அமருங்கள்.
வந்துதான் குட்டி சோறாச்சு. எப்போ காலை வச்சானோ அதோட இழுத்து வீசி போயிருப்பாரு.
என்னது?
எனக்கு ஆட்டோ தொக்கு நெஞ்சு அடிக்காத.
ஆத்தா மணப்பெண் வந்து கொண்டே இருக்கின்றாள்.
சரிதான்.
ஏற்பாடுகள் சீக்கிரம் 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 போடு சீக்கிரம் சீக்கிரம்.
என்னடா
கொற்றவன் அமருங்கள். என்ன இது?
என்னடா இது?
ஏய்,
கை தவறி போயிட்டு இருக்குது.
அந்த நூறு நாள் ஞாபகம் வந்துச்சா?
ஏறி ஏறி வேலை மண்ணு போட்டியா?
நீங்க அமருங்க, நீங்க அமருங்க ஐயா.
அமருங்கள் அமருங்கள்.
புண்ணு வச்சுவா, புண்ணு வச்சுவா.
பொண்ணா பொண்ணா
ஐயர் வந்துட்டாரா?
ஐயா செத்துட்டாரு.
கண்ணடா கமலாட்டு. ஏய், உங்ககிட்ட ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து ஐயர் குடி சொல்லி கொடுத்தியா?
என்ன? ஆமா ஆமா, ஆ கொடுத்தனா.
எங்க எத்தனை கொடுத்த?
எங்க அவர் ஆள் எங்க கிடைக்கிறாரு? வீட்டுல தேடினா கிடைக்கல, கொட்டைகள்ல தேடினா கேட்கல, கல்யாண சத்தலுக்கு கிடைக்கல.
கிடைக்கவில்லை.
நேரா பார்த்தா ஒயின் ஷாப்பா தான் இருக்கிறாரு.
ஏய், ஐயரை ஒழிக்க வந்துக்கிறாங்க.
அட கம்யூனிட்டி டேய்,
என்ன
ஐயராடா?
ஐயர் அப்ப ஓய் சாப்பிட்டு இருப்பாரு.
என்ன தேடி போனா அங்கதான் இருக்கிறாரு,
அடடே, நீ பாக்குற ஐயர் அங்கதான் இருப்பாரு.
அங்கதான் இருக்கிறாரு.
சரி கொடுத்தியா?
சரிதான் சரி.
கண்டிப்பா நீ கொடுத்த வார்த்தை கொடுத்து சீக்கிரம் வந்து கல்யாணம் நடக்கும் சீக்கிரம் சொல்லிட்டு வந்தேன்.
ஏய், ஏன் வரல?
ஆயிரம் ஆளே காணா. என்ன பண்ணாரு? போட்டாரு, அம்மனுக்கு உச்சாரு போய் வீந்துட்டாரு.
எங்க?
எங்க நடு ரோட்ல.
அடா பாவி, தூக்க வேண்டியது தானே.
எதுக்கு எதுக்கு தூக்கணும்?
ஏ ஏ
ஏன் தூக்கணும்னு
ஏண்டா டே காப்பாத்துறமா அவரை?
ஏன் காப்பாத்தினா போ அவர் போட்ட நான் ஆயிரம் மந்திரம் நான் சொல்றேன்.
ஐயர் மந்திரம் நீ சொல்றியா?
ஏய் மிச்சா சத்தியமா சொல்றேன்.
என்ன? ஆ
கேள்றா கேள்றா.
ஏடா டேய், ஐயர் மந்திரம் உனக்கு தெரியும் எப்படிடா தெரியும்?
ஆ இந்த எங்க ஊர்ல ஐயர் தெரு ஒரு தெரு இருக்குது.
ஆயிரம் தெருவு ஒரு தெருவு இருக்குது.
எங்க அப்பா செத்துட்டாரு.
ஒப்பா செத்துட்டாரு.
எங்க அம்மா வேற வேலை கிடையாது.
ஆ
நேரா எங்க அம்மா ஐயர் விட்டு வேலைக்கு போனாங்க.
ஆமா, உங்க அப்பா செத்து உடனே உங்க அம்மா ஐயர் விட்டு வேலைக்கு போயிட்டாங்க. ம்
ஆ கொஞ்ச நாள் பொறுத்து நான் பொறுத்துட்டேன்.
உங்க அப்பா செத்து எத்தனை வருஷம் ஆமா?
ஒரு வருஷம் கிட்ட ஆக போகுது.
ஒரு வருஷம் பொறுத்து உங்க அம்மா ஐயர் வேலைக்கு போனாங்க.
ஆ ஆ
அப்புறம் நீ போனியா? உங்க அப்பா செத்துட்டு அப்புறம் நீ போந்தா? உங்க அப்பா செத்துட்டாரு, உங்க அம்மா
ஏய் ஏண்டா, இதுல இருந்து தெரியல, அந்த ஐயரு இவங்க அம்மால வச்சிருந்தான்டா.
ஆயிரம் ஒண்ணு எங்க அம்மா வச்சில்லங்க. ஆயிரம் ஒண்ணு எங்க அம்மா வச்சில்ல, எங்க அம்மா தான் ஆயிரம் வச்சுக்கிறாங்க.
போதேவி.
அப்ப நான் உங்க அப்பா அப்படி இப்படி ஆ
இல்ல அதெல்லாம் கிடையாது. எங்க அப்பா சாகும் போது நான் வயிற்றுல இருந்தேன். நான் ஆ குழந்தை பிறந்த அப்படி வளர்ந்தேன்.
வயிற்றுல இருந்துக்கிறேன்.
எங்க அம்மா ஆயிரம் விட்டு வேலைக்கு போனா நான் கூட மாட்ட போனா இந்த ஆயிரம் சொல்ற அரை குறை மந்திரம் அப்படி தெரிஞ்சு வச்சுக்கிறேன் நான்.
ஆ ஆஹா
அந்த மந்திரம் இப்ப அப்படி சொல்லுவேன்.
சொல்லுவியா?
ஆ
தெரியுமா? அப்படி சொல்லுவானம்மா.
சொல்லுவனா? சரி பண்ணிட்டு வா, பண்ணிட்டு பண்ணிட்டு வா.
மணமகளே மணமகளே வா குடும்பம் கூட்டி சவரா
குடும்பம்
குதூகூலமாக இருக்க.
வீச கால எடுத்து வைக்க சொல்ற கம்யூனிட்டி சோத்து கால் தானே வைக்க சொல்லுவாங்க.
இங்க வா. ஒரு யுகமா ரெண்டு யுகமா மூணு யுகம் நாலு யுகம் நாலு யுகம் வலது காலை எடுத்து வச்சு எத்தனை குடும்பம் நல்லா இருந்திருக்குது.
ஆ
கேட்டு குடிச்சாரா போச்சு.
குட்டி சோறு போலாம்.
காலை மாத்தி பேச காலை தூக்கி வச்சா என்ன?
சூப்பர் மிச்சம்.
ஆமா, எங்கடா உட்காரணும்?
ஆ எட்டால உக்காரு உக்காரு மாப்பியா.
தரையில உட்காரு.
நான் குழந்தை சின்ன பொண்ணு, பழம் கொடுத்தா சின்ன பொண்ணு அது.
ஏய் மந்திரம் சொல்றியா? சீக்கிரம் சொல்லு.
சொல்லு சொல்லு சொல்லு.
ஏய் என்ன ஒண்ணுங்க, ஒரு கொம்பு, ஒரு ஆறு மணி பச்சை அரிசி, ஒரு மூணு தேங்காய், நாலு மாங்கொத்து.
ஆடா பாவி, கரும அது கிடையாது. கல்யாணம் இது.
கல்யாணத்துக்கு யாரெல்லாம் வளர்த்த மாட்டாங்க, கஷ்டம் வைக்க மாட்டாங்க.
ஓ அது அது கிடையாது, நேரம் கிடையாது.
ஆ
தலை எஜமா வானான்ட்ட கல்யாணமா வானான்னாரு.
ஆ
நாங்க சுருக்கமா செய்யறோம் அதை.
டாட்டா.
சுக்காமிரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் சமர்ப்பயாமி.
ஏய்
ஆஹா ஓஹோ. ஏமா பங்காளிங்க தலைமுடிட்டு மீசாட்சி வாங்கப்பா.
ஏய் எட்ர அம்புச்சவன பங்காளி கல்யாணம் இது.
ஏய் என்ன சொல்ல ஒண்ணும் புரியலையா?
ஆ
கல்யாணம் நடக்கும் போது அந்த காலத்துல மாதிரி கல்யாணம், இப்போ இருக்க மாதிரியா கல்யாணம்.
ஏய்
கல்யாணம் நடக்கும்போது இப்பெல்லாம் வீடியோ எடுக்கிறாங்கல்ல, தாடி மீச வந்து அசிங்கமா இருக்காது.
ஆமா சபாஷ் சபாஷ்
அதனால ஷேவிங் பண்ணி தலை மூடிட்டு புது துணி கட்டிடுவாங்க.
ஏ ஒழுங்க சூப்பர் மூலடா வச்சான் உனக்கு.
ஓம் நம்புர நமக, ஓம் கிச்சகர் நமக, ஓம் கவட்டியாய நமக, ஓம் நாவடியாய நமக, ஓம் மீனாய நமக, ஓம் ரேவதியாய நமக, ஓம் அமலாய நமக, ஓம் அமலா போலாய நமக.
உனக்கு சொல்றதே புரியல பையன் எனக்கு.
ஆஹா ஓஹோ. ஏன் சம்மந்தி சம்மந்திகள்லாம் சம்மந்தி எடுத்தாங்க போ.
டேய்
டேய்
நீ சொன்ன மந்திரம் எல்லாம் இருக்குது.
இருக்குது.
நயன்தாரா, அமலா பாலு, இராவதி.
ஏங்க இந்த மந்திரத்து தாங்க எட்டாயிரம் ரூபாய் ஒரு கல்யாணத்துக்கு.
என்னடா அம்மலா கும்மலா ரேவதியா
ஆ
ஏய் முகூர்த்த நேரம் போகுதுடா.
நக்மா புஷ்பு.
என்ன ராவலம் வந்தா கட்டி போ தாலியா தாங்கம்மா.
சேட்டா சேட்டா. ஏய் ராவு கால் நெருங்கிட்டு ஆகட்டும்டா.
சம்மந்திகள்லாம் சம்மந்தி எடுத்தாங்க போ.
ஏய் என்ன தலை கலக்கிறாடா
டேய் டேய்
ஒன்றும் புரியலைங்க. முன்ன பின்ன கல்யாணத்துக்கு போறீங்களா இல்ல கரமாந்திரத்துக்கு போனீங்களா?
அதே கரமா எங்க கரமாந்துக்கு போனது வந்து
நல்ல வார்த்தையே வராதடா வாயில.
வா,
டேய்
அம்மா
கல்யாணம் நடக்கும் போது பொண்ணுக்கு முன்னே மாப்பிள்ளை உட்கார்ந்து இருப்பாங்க.
ஏய்
அப்பா அம்மா அந்த அப்பா என் பொண்ணுக்கு அப்பா பிள்ளைக்கு அப்பா பாத பூசை பண்ணுவாங்க.
ஆமா
இந்த சம்மந்திக்கு அந்த சம்மந்தி துணி கொடுப்பாரு, இந்த சம்மந்தி சம்மந்தி கொடுப்பாங்க.
சாட்டை வரான் பாரு.
பயங்கரமான ஹைட்ல ஹைட்ல போயிட்டு போந்துக்கிறான்.
ஓம் சுக்ர நமக, ஓம் கிதக நமக, ஆஹா ஓஹோ. ஓகே உட்கார் உட்கார் உட்கார்
எனக்கு எதுக்கு சொல்றான் தெரியல.
உன்னையும் உட்காந்து
உட்கார் உட்கார். மட்டி போடு மட்டி போடு மட்டி போடு.
எதுக்கு
இந்தா தலப்பா கட்டு
என்னம்மா அவன் ஒண்ணு ஒண்ணு சொல்றான்.
கட்டு பட்டு பட்டு கட்டு. ஐயர் சொல்றாருன்னா காரர் கட்டு.
மட்டி மட்டி கட்டு. மூக்கல வரல வை, ஓ மூக்கல வை. ஓம் சுக்லாமிரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் சமர்ப்பயாமி. ஆஹா ஆ ஓஹோ. வரலிட்டு வரலிட்டு வரலிட்டு
டேய் வந்தாங்க செய்ய செஞ்சுக்கிறேன் பாருங்க.
வரலிட்டு. சுக்லாமிரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் சமர்ப்பயாமி. அவன் தோப்பனார் பேர் என்ன? ஓம் சுக்லாம ஆ முன்சாமி கவுண்டராய நமக, முன்சாமி கவுண்டராய நமக, முன்சாமி கவுண்டராய நமக.
யார் எங்க அப்பா பேரு கேக்குறியா? முன்சாமி கவுண்டர்.
உங்க உங்க பாட்னார் பேர் என்ன?
அவரா? அவரா யாரு கேட்டா?
பாட்னார் பாட்னார் பேரு பாய் பாய்.
ஏன்னா காது கொஞ்சம் செவிடு, இந்த பக்கம் சொன்னா கேட்கும்.
ஆ ஆ ஆ உங்க பாட்னார் பேரு உஸ்லாம் உஸ்லாம் பாய் நமக, உஸ்லாம் பாய் நமக, உஸ்லாம் பாய் நமக.
உஸ்லாம் பாய்.
அவங்க பாட்டு பேரு என்ன? பாட்டு பாட்டு பேரு பாட்டு பேரு
பாட்டு போய் கேக்குறியா? மேரி மாதா.
மேரி. ஆ முன்சாமி கவுண்டர் உஸ்லாம் பாய் மேரி மாதா. ஆ ஓம் பற்ற கோத்ராய நமக, பலபற்ற கோத்ராய நமக.
ஏய்
என்ன பண்ண போத்தாவா?
இந்த தாலி எடுத்து மாலையை போடுங்க.
ஏய் தாலி அட்டடா காமுனி அட்டியா தாலி.
ஏய் ஏய் ஏது ஏது ஏய், இது எங்க செய்யற வேலை?
ஏய் அல்ல கரமாந்த சரி வேலை செஞ்சு. டேய் முகத்திலே மூஞ்சி.
படா படா பட்டவா
ஐயா
அதை மாற்றிக்கொள்ளுங்கள்.
மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க. அம்மா ஐயா தவறா நினைக்காதீங்க.
ஏய் ஏய்
என்ன
என்னடா
குழந்தைங்க
ஐயோ குழந்தை குச்சியில வச்சுக்கிறேன்.
எங்க வச்சுக்கிறோம்?
தப்பா நினைக்காத, அது பால் சரியா குடிக்க மாதிரி பிஞ்சில வச்சு வருஷத்துக்கு வச்சுக்கிறேன்.
செல்வி
சரி
என்ன பெயரை கூட கேட்காமல் திருமணம் முடித்து விட்டார். செல்வி ஏழ்மை குடியிலே பிறந்தவள், நல்ல உள்ளம் படைத்தவள் செல்வி.
செல்வி அப்படியா? நன்றாகவே இருக்கிறது.
செல்வி
பார்த்தாயா செல்வி, நீ ஏழ்மை குடியில் பிறந்திருந்த போதிலும் இந்த நாட்டு மன்னன், இந்த பாண்டி நாட்டு மன்னன் உன்னை எதற்காக திருமணம் செய்து தெரியும்?
வாங்க. எதற்காக?
என்னுடைய முதல் மனைவியோ மனோரஞ்சிதம் ஒரே ஒரு பெண் மகளை ஈன்றெடுத்து ஆ பெற்ற உடனே உயிர் இழந்து விட்டால் என்னுடைய அன்பு.
ஐயோ பாவங்க.
ஆதலால் இந்த குழந்தை வளர்ப்பதற்காகத்தான் உன்னை நான் திருமணம் செய்தேன்.
அப்படியா?
எதிர்காலம் என் மகளுக்கு நன்மையாகவே இருக்க வேண்டும். நீ தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் பாலூட்டி சீராட்டி உன்னுடைய வயிற்றில் பிறந்த மகளை போன்று வளர்க்க வேண்டும்.
என்னங்க, இந்த குழந்தை எந்த ஒரு குறையும் இல்லாமல் நான் நல்லா அழகா நான் வளர்க்குறேங்க.
இதுதான் உன்னுடைய கடமை.
யாரு? என்னுடைய பொண்ணு தானே, நான் பாத்துக்கிறேங்க.
பேர் என்ன தெரியுமா?
என்ன பெயர்?
உத்தமி பெண்.
உத்தமி பெண்.
ஆமா,
உத்தமி வாழ்க.
ஓடு ஓடு.
உத்தமி பெண்.
இன்றையிலிருந்து உன்னுடைய மகளை நீ பெற்ற மகளாக வளர்க்க.
அப்படி ஆகட்டும்.
டேய், குழந்தையை கொண்டு போய் தொட்டில போட்டு
போறேன்.
ஏய், தொட்டில போடுற மாடு குடிக்கிட்டோம்.
போடா.
ஏய்
டேய், நீ எதுக்காக இருக்க?
நீ என்ன பண்ண?
டேய் சின்ன பெண்டா, சற்று நேரம் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
டேய், ஏண்டா போடா.
போடா.
வானா வானா என்ன இப்ப ஓடணும்
அடச்சி.
ஓ
செல்வி, எப்படி தெரியுமா?
என்னங்க? எப்படி?
எவ்வளோ அர்ஜென்ட் என்னன்றேன்.
டேய்
ஃபர்ஸ்ட் வானா, எனக்கு அந்த பொண்டாட்டி விட்டா வேற பொண்டாட்டி கை வைக்க மாட்டேன். குழந்தை தான் கெதின்னா இப்போ நம்ம ஆம்பளைங்களே வயசான பிறகு இப்படித்தான் போலுக்குது.
ஏய், இருந்த போதிலும் அவள் இளமையாக இருந்தாலும் நான் முதுமையாக இருந்தாலும் அவளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்க வேண்டும் அல்லவா?
ஆமா,
அதற்காகத்தான் கொஞ்ச நேரம் ஒதுங்குடா, போடா உள்ள.
நடக்கட்டும். மாரியா ஓட்டா தாயே.
என்னங்க? என்னங்க?
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது. எந்த வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது. இங்கு நான் தான் தேன் என்றது, எந்த வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது. ஆ ஓ கரும்போ கனியோ கவிதை சுவையோ, பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது. எந்த வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது. ஆ ஓ இளமை அழகில் இயற்கை வடிவம், பூமாலையில் ஓர் மல்லிகை எங்கு நான் தான் தேன் என்றது. எந்த வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
என்னங்க?
இன்று முதல் நீயும் நானும் கணவன் மனைவியாகவே.
ஆமாங்க,
இருப்பினும் இந்த பாண்டிய நாட்டிற்கு வருங்காலத்தில் நீதான் மகாராணி.
நான் தான் மகாராணி.
அதை சென்று ஓய்வெடுத்துக்கோ.
அப்படியே ஆகட்டுங்க.
நாட்டு மக்களை நான் பார்த்துட்டு வருகிறேன்.
அப்படியா? அப்படி ஆகட்டும்.
டேய் வாடா இங்க.
ஐயா முடிஞ்சு போச்சா?
ஏண்டா இப்பொழுதே நான் காசி யாத்திரை புறப்பட போகின்றேன்.
ஆ என்ன விஷயம்? என்ன ஒண்ணும் புரியல, ஒண்ணும் போடல.
டேய், பல தெய்வ அதாவது ஆலயங்களுக்கு சென்று தெய்வ அதாவது தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆ அப்படியா ஐயா?
இருப்பினும் என்னுடைய கடமையை நான் செய்ய வேண்டும். என்னுடைய மகள் ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள், ஆசை மகள், அன்பு மகள். ஏண்டா உத்தமி பெண்.
ஆமா,
இந்த பாண்டிய நாட்டையே என் ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள், உத்தமி பெண்ணுக்கே எழுத வேண்டும்.
இந்த நாட்டை ஃபுல்லா அந்த உத்தரவு எழுதிட்டீங்க.
ஆமாண்டா, எழுதிவிட்டேன்.
ஆ ஆ ஆ
அது மட்டுமில்ல, என்னுடைய மகள் ருதுவாகி
ஏங்க ஆமா, நாடு நகரம் எல்லாமே எழுதிட்டீங்க குழந்தை மாதிரி அந்த உத்தரவு பெண் மீது.
ஆமாண்டா, உண்மைடா. என்னுடைய நான் என்னுடைய மகள் ருதுவாகி அவளுக்கு திருமணம் நடக்கும் காலத்தில்
ஆ அதுக்கு திருமணம் ஆகிற சமயத்தில்
திருமணம் செய்கின்றானே மாப்பிள்ளை என்னுடைய மருமகன், அவனுக்கு பேர் பாதி நாடும், என்னுடைய மகளுக்கு பேர் பாதி நாடும், மணக்க போகின்றவனுக்கு பேர் பாதி நாடும், என்னுடைய மகளுக்கு பேர் பாதி நாடும் எழுதி வைக்கிறேன் என்று ஏண்டா கையொப்பமிட்டிருக்கின்றேன்.
ஆமா, அடடே, ஆஹா, ஆ ஆ ஆ ஆ ஆ சேத்தாங்க ஐயா,
ஏண்டா பீரோவிலிருந்து ஜாக்கிரதையோடு என் மகளோடு நீதான் சேர்த்து விடுவேன் தக்க சமயத்தில்.
சேத்தாங்க ஐயா.
அப்படித்தான் நான் செல்ல வேண்டிய இடம்.
ஆ
இன்றிருப்பார் நாளை இல்லை, நாளை இருப்பார் இன்று இல்லை.
நிஜமா என்னங்க சொல்றீங்க ஐயா?
ஏதாயிரம் ஒன்று நடந்து விட்டால் என்னுடைய மகளுக்கு பாதுகாப்பாக வைத்து நீதான் அந்த பத்திரத்தை கொடுக்க வேண்டும்.
ஐயா அந்த வார்த்தை சொல்லாதீங்க. நாட்டு மக்களுக்கு அள்ளி தரக்கூடிய வள்ளல் நீங்க போய் இந்த வார்த்தை சொல்லாமா ஐயா?
ஆமா, அப்படி இல்லையடா. மனிதனாக பிறக்கக்கூடியவர்கள் ஒரு நாளைக்கு பிறப்பு ஒன்று இருக்குமேயானால் இறைவன் இறப்பையும் சேர்த்து வைத்திருக்கின்றான்.
ஆமா,
அந்த இறப்பு இப்பொழுதும் இருக்கலாம், அது எப்பொழுது சென்றாலும் அப்பொழுதும் இருக்கலாம். ஆகவே மனமருத்தப்படாதே, நான் போய் வந்து விடுவேன் நல்ல முறை.
அந்த வார்த்தை சொல்லிட்டு போங்க ஐயா.
இருந்தாலும் ஏதாவது ஒரு ஆபத்து நடந்துவிட்டால் பத்திரத்தை என்னுடைய மகளிடம் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடைய பொறுப்பு.
உங்களுக்கு உடனே அப்படியாக
உன்னை நம்பிதான் உன்னிடம் கொண்டு வந்து கொடுத்திருக்கின்றேன். பத்திரமாக வைத்துக் கொள்வோம்.
அப்படியாக
மகளை நல்ல முறையில் கண்காணிக்கிறது.
அப்படியாக ஐயா.
சென்று வரட்டுமா?
ஐயா பார்த்து போவாங்க ஐயா.
சென்று வரட்டும்.
ஐயா பார்த்து ஐயா, பார்த்து பத்திரம் பத்திரம் ஐயா.